TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு 9789251125.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்று சந்திக்கவிருக்கக்கூடிய ஆளுமை தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவரும் தமிழ் தேசியத்தினுடைய பேராசானமான ஐயா பே மணியரசன் ஐயா அவர்களை. இப்போ சென்னை தரமணியில் உள்ள உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்திற்கு பாலகிருஷ்ணன் IAS ஓய்வு பெற்ற இந்திய குடிமைப்பணி அதிகாரியை நியமிச்சிருக்காங்க. அவர் அடிப்படையில் தமிழ் இளங்கலை மற்றும் முதுகலை படிச்சிருக்கார். அவர் தான் அவரை வந்து தமிழ் ஆராய்ச்சி மையத்திற்கு தலைவராக நியமிச்சிருக்காங்க. என்னன்னா, இதுவரையிலும் இருந்தது வந்து உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு தலைவர் அப்படின்னா முதலமைச்சர் அல்லது தமிழ்துறை அமைச்சர் தான் இருந்துச்சு. அந்த இடத்துக்கு அமர வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 12 ஆண்டு காலமாக அங்கே இயக்குனர் இல்லாமல் இருக்காங்க. தலைவர் என்பது வந்துட்டு போவாங்க, ஆனால் இயக்குனர் தான் அன்றாட பணிகளை வந்து கவனிக்கக்கூடியவங்க, நிர்வகிக்கக்கூடியவங்க. இயக்குனரே இல்லாமல் இவரை தலைவராக கொண்டு அமர்த்தியிருப்பதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதான் உலகத் தமிழாராய்ச்சி நிறுவனத்துக்கு முனைவர் பட்டம் பெற்ற, தமிழில் முனைவர் பட்டம் பெற்ற நண்பர்களாக இருந்தாங்க. அப்படி தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்கள அந்த அந்த பதவியே இல்லாமல் இருக்குது. இவர் பாலகிருஷ்ணனை தலைவராக போட்டிருக்கிறது வந்து எனக்கு என்னென்னா, அந்த முதலமைச்சர்லாம் தலைவராகவே இருக்கக்கூடாதுங்க. அதுல எல்லாம் குட்டிச்சவர் பண்ணது இந்த செம்மொழி ஆய்வு நிறுவனத்தை கருணாநிதி முதலமைச்சர் தலைவர்னு கொண்டு வந்தார். இந்த கூட்டமே நடத்ததில்லை அவர். அடுத்தது ஜெயலலிதா வந்துச்சு பாருங்க. நம்ம ராமசாமி ஐயா இருந்தார். அப்போ இன்சார்ஜ் அதிகாரியாக அவர் தான் தலைமை, அவர் ஆய்வாளர், அரியலூர்காரர் இருந்தார். ஜெயலலிதா அவரை பார்க்கவே பார்க்காது, போய் உட்காந்துருப்பார் அப்படியே அவர் பார்க்கறதுக்கு. ஒரு கூட்டம் நடத்துறதில்லை ஜெயலலிதாலாம். அது தமிழ்லாம் அந்த பாலுக்கு பிடிக்காது. இப்படி வந்து தன்னை திணிச்சுக்கிட்ட ஆளு கருணாநிதி. செம்மொழி நாங்கள் கொண்டு வந்தோம், கொண்டு வந்தோம், கொண்டு ஏற்க சொன்னோம், ஏற்க சொன்னோம். நீ ஏற்காட்டின்னா எங்களுக்கு செம்மொழி இல்லைன்னு போயிடுமா? இந்த டெல்லிக்காரன் ஏற்ற தான் எங்களுக்கு செம்மொழியை. அது முன்னாடியே சொல்லிட்டாருங்க வெளிநாட்டுக்கார ஆய்வாளர்கள்லாம். நீ ஏற்றுக்கிட்டான்னா ஏற்றுக்காட்டியா அது இருக்கிறது இருக்குங்களா, செம்மொழியாக அது இருக்கிறது. அது உலக மொழியியல் அறிஞர்கள் படித்து அதை ஆராய்ச்சி பண்ணிட்டாங்க. அதான் நம்ம இதுக்கெல்லாம் ரொம்ப இது பண்ணிக்க கூடாது. அது பண்ணிட்டு தன் சாதனை மாதிரி பண்ணிட்டு இருந்தாலும் என்ன பண்ணிட்டாருன்னா, இவர் வந்து கருணாநிதி முதலமைச்சர் தலைவர், நீ இருக்கிற நாளைக்கு இன்னொருத்தர் வரலாம்ல.
ம்
இவர் இருக்கும்போது ஒழுங்கா கூட்டம் நடத்தலை, ஜெயலலிதா கூட்டமே நடத்தலை, அப்படியே போட்டுச்சு.
ம்
அவங்க தலைவராக யாரை போட்டால் இன்சார்ஜ் போட்டாங்கன்னா அங்கே உள்ள IIT இருக்குது பாருங்க,
ஆமாம்,
கிண்டியில், அதில் அடையார் பகுதியில் இருக்குல்ல, அதில் ஒரு பேராசிரியரை இன்சார்ஜ்.
ம் அடையாளம்.
இங்கே தமிழும் தெரியாது, ஒரு பாலும் தெரியாது.
ம் ம்
ஏன்னா மத்திய அரசு நிறுவனம் செம்மொழி ஆய்வு மையம் வந்து இந்திய அரசு நிறுவனம்.
ம்
அவன் அப்படி போட்டுக்கிட்டு இருக்கான், ஒவ்வொரு தடவையும் பண்ணுறான். அப்படி ஒவ்வொரு தடவை கூத்தடிச்சா அங்கே பெரிய இன்னும் சரியாகல அது. அப்படி இப்போ இந்த பாலகிருஷ்ணனை கொண்டு போய் போடுறீங்களே, எதுக்கு போடுறீங்க? திராவிடவாதி.
பிறமொழியாளரும் கூட அவர் தமிழர்.
தாய்மொழி பிற மொழி சரி, அவர் அதை பற்றி கூட நான் தகுதி குறையாக சொல்லலை. நீங்கள் தமிழ் படித்து தமிழ் ஆய்வாக இருந்து உண்மையிலே தமிழ் ஆதரவாக இருந்தாக்க நீங்கள் வந்து உங்கள் முன்னோர்கள் பிற மொழியிலேருந்து வந்தவங்களா அதை பற்றி கவலை இல்லை, நாம் அதை தகுதியாக குறைவாக நினைக்கல. இவர் வந்து தமிழ் இனத்தை மறைக்கிற நபர், தமிழர் வரலாற்றை அழிக்கிற நபர் பாலகிருஷ்ணன். ஒருவர் ஆய்வு நூல் எழுதுகிறாரு, தமிழர்கள் எங்கிருந்தோ அந்த பக்கம் மத்திய கிழக்குலேருந்து ஐரோப்பாவிலேருந்து அங்கேருந்து வந்தவங்க சிந்து சமவெளிக்கு வந்தாங்க. சிந்து சமவெளியில் வந்து இருந்துட்டு அப்புறம் தெற்க கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. நூல் தலைப்பே என்ன தெரியுங்களா? சிந்துவிலிருந்து வைகை வரை. இப்போ குமரி கண்டத்தில் மனித இனம் தோன்றியது முதல் தமிழ் இனம். குமரி கண்டத்தில் வச்சுருந்தாங்க முதல் தமிழ்ச்சங்கம், இடைச்சங்கம். அப்புறம் தான் இந்த புள்ள மதுரையில் வந்துச்சு. அதெல்லாம் இல்லை. குமரி கண்டங்கிறது லெமூரியா கண்டம்னு சொல்லி ஒரு ஆய்வு முறை இருக்கிறது. பாவாணரை பற்றி நிறைய எழுதியிருக்காரு. பல பேர் இருக்க ஒரிசா பாலு அதை நிலைநிறுத்தியிருக்காரு அவரோட ஆய்வில். குமரி கண்டம்னு இருந்திருக்கு. பல பேர் இப்போ அது இருக்குன்னு வந்திருக்கு. இப்போ ஆஸ்திரேலியாவில் ஒரு பழங்குடி இருக்குது. அதெல்லாம் வந்து குமரி கண்டத்துலேருந்து போனவங்க தான். அதில் வந்து நீர் மூழ்கின பிறகு அங்கேயும் தப்பிச்சவங்க. ஒரு பெரிய தென்னாப்பிரிக்கா ஆப்பிரிக்காவிலேருந்து ஆஸ்திரேலியாவில் பூமியாக தான் இருந்தது, தரையாக இருந்தது. இந்த கடல் கோள் தான் இந்த மாதிரி ஆச்சு. அதனால அப்போ துண்டுபட்டது தான். அப்படி பல இடங்களும் துண்டு போட்டிருக்கு. படியே கடலில் பயணம் பண்ணி போனவங்க இல்லை, அந்த பழங்குடி அப்படியே அங்கங்கே தங்கிடுச்சு. இப்போ போய் அண்மையில் பார்த்துட்டு இருந்தாருங்க போன ஆண்டு வேறு நம்ம ஐயா மாசோ விக்டர் ஐயா, அங்கே உள்ள பழங்குடிகள் எப்படி தமிழில் மொழியும் அவன் மொழியும் ஒன்றா இருக்குது அப்படின்னு. அதுபோல் மெக்சிகோவில் தமிழ் மொழியும் மாயன் நாகரிகம் இருக்குது, எப்படி இருக்குன்னு உலகம் பூரா இருக்குது. நீ வந்து இங்கே வந்து வந்தாங்க, வெளியிலேருந்து வந்தவங்க ஆரியர்களை வந்தவர்கள்னு சொன்னாக்க நீ வந்து தமிழை வந்தவன் தான் அப்படிங்கிறதுக்கு ஆரியத்துக்கு அடிவரடியாக ஆராய்ச்சி பண்ணி புதுசாக ஆராய்ச்சி பேரில் எழுதின ஆள் இவர் பாலகிருஷ்ணன். இப்போ அதுக்கு ஒன்று இந்த கடுமையான மறுப்பு நம்ம மாஸ்டர் விக்டரியா எழுதியிருக்காரு. நாங்கள் வெளியில் போகிறோம் அந்த புத்தகத்தை பன்மை வெளியில். அவரை பற்றிய சர்ச்சை அப்படி இருந்துகிட்டு இருக்கு. தமிழர்களுடைய வரலாற்றை கொச்சைப்படுத்துகிற நபர் பாலகிருஷ்ணன், தமிழர்களை திராவிடர்னு சொல்கிறவர். அடுத்து சிந்துவெளி நாகரிகம் தமிழர் நாகரிகம் என்பதை திராவிட நாகரிகம்னு சொல்கிற ஆள். இப்போ அப்போ ஆரியனுடைய பங்காளி இவன் திராவிடங்கிறவன், அவன் சரஸ்வதி நாகரிகம்பான் ஆரியன். ஏன்னா சிந்துவெளின்னா தமிழ் அடையாளம் வந்துடும். எவ்வளோ நரிகள் பாருங்க, நரிகள் ஓநாய்கள். இது வந்து இந்த கும்பல் அவன் ஆரியனுடைய அடுத்த வீட்டு பங்காளி இருக்கான்ல அவன் திராவிடன், இவன் வந்து திராவிட நாகரிகம். அதை பேசுகிற ஆள் இந்த பாலகிருஷ்ணன். சிந்துவெளி நாகரிகம் திராவிட நாகரிகம்னு பேசுகிற ஆள். என்னடா திராவிட நாகரிகம் இப்போ இருந்தது?
எங்கள் தமிழ் இருக்குது, எங்கள் மொழி இருந்திருக்கு. இப்போ மதிவான ஐயாலாம் ஆய்வு பண்ணி இந்த தமிழ் சொல்லுது, இதெல்லாம் தமிழ் சொல்லுன்னு எழுத்துக்களை பல பேர் படிக்கிறாங்க. படிக்க முடியல, படிக்க முடியல, படித்தவங்களும் இருக்காங்க. அந்த சொல்லுக்கெல்லாம் விளக்கம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்கு. நீ வந்து வந்து அதை அவ வந்து அதை அவன் எந்த சரஸ்வதிங்கிறா, நீ வந்து திராவிட நாகரிகங்கிற. எந்த திராவிடம் இருந்தான் அப்போ? 6000 ஆண்டுக்கு முன்னாடி எமன் இருந்தான்? தெலுங்கர்கள் இருந்தாங்களாங்க? உன் மொழி இருந்ததா அப்போ? 6000 உன் மொழி இருந்ததா? தெலுங்கு இருந்ததா? கன்னடம் இருந்ததா? மலையாளம் இருந்ததா? தமிழ் மட்டும்தானே இருந்தது. இந்த சான்ஸ்கிரிட் இருந்ததா? இந்த ஹிந்தி இருந்ததா? இந்த உருது இருந்ததா? எவன்டா இருந்தா? அப்புறம் எதுக்கு அதை வந்து நீ வந்து திராவிட நாகரிகம் புடலங்கா நாகரிகங்கிற? தமிழ்லன்னா மறைக்கணும். தமிழ் நம்மளுக்கு வேணுங்க. சூடு சொல்லணும், நம்ம தமிழ் இனத்தில் பிறந்தவங்களுக்கு வேணுங்க, ஆய்வாளருக்கு வேணும், தமிழன் ஒருத்தருக்கு வேணும். இப்படி நம்ம அடையாளத்தை மறைக்கிறான். இவனோடலாம் என்ன என்ன இணக்கம் இருக்குது உங்களுக்கு? பாலகிருஷ்ணா இருக்கட்டும், அவங்க தலைவர் ஸ்டாலினா இருக்கட்டும், உனக்கு என்ன இணக்கம் இருக்குது? பாலகிருஷ்ணனுக்கு ஏன் பரிசு கொடுக்குறாரு ஸ்டாலின்? தமிழர் நாகரிகத்தை திராவிட நாகரிகம்னு சொல்கிறான் ஒரு ஆள், நம்ம பங்காளி அவன், அவனுக்கு கொடுறா பரிசு என்று தான் கொடுத்துருக்காரு. தமிழ் இனத்துக்கு, தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டு தமிழ் இனத்துக்கு துரோகம் பண்ணி ஒரு ஏதோ பட்டப்படிப்பில் தமிழ் படித்தாராம். எல்லாரும் தான் படிக்கலாம். தமிழ் இனத்திலே பிறந்துட்டு தமிழனுக்கு துரோகம் பண்ணோம் இல்லையா? தமிழெல்லாம் படிச்சுட்டு ஜால்ரா போட்டு அவன்கிட்ட ஏதாச்சும் பதவி வாங்கலான்னு இருக்காங்களே நம்ம ஆள்களே.
ஆமா.
எல்லாம் விருதுக்கும் கமிட்டியில் விடுறது, இந்த கமிட்டி அந்த கமிட்டி, ஐயா ஐயா ஐயோ ஐயோ.
வாரிசு விருதுக்கும் வாரிய தலைவருக்கும்
நான் அதை நினைச்ச கொடுமை. ஒவ்வொரு குழுவில் போட்ட வேண்டியது. அது பெரிய வாழ்நாள் சாதனையாக நம்ம ஆளுங்க நினைக்கிறாங்க. தமிழ் இனத்தில் பிறந்த அறிஞர்கள், ஆன்மீகத்துறையாக இருந்தாலும் சரி, அறிவியல் துறையாக இருந்தாலும், இலக்கியத்துறையாக இருந்தாலும், அது தொல்லியல் துறையாக இருந்தாலும், எல்லாம் அதிலெல்லாம் உள்ள வல்லுநர்கள் நம்ம ஆட்கள்.
வாரியம் ஆணையத்துக்கு தலைவராக்குனா போதும்.
தலைவரை உறுப்பினராக்கினாலே போதும். அது கூடவே கூடாது. அந்த கமிட்டி கூடாது. இவங்க கருத்தும் கேட்கறது இல்லை. அந்த கமிட்டி மெம்பர் நாளைக்கு செத்தா அந்த கமிட்டியில் இருந்தான்னு போடுவாங்க. ஒரு காலம் அரசு மரியாதை செய்யணும்னு தெரியல, இறந்து போனாக்க கொடுமையாக இருக்குது. அது மாதிரி இருக்காங்க. அப்போ அதை கண்ணுக்கு தெரிஞ்சு நமக்கு வந்து நம்ம தமிழர் நாகரிகத்தை திராவிட நாகரிகம்னு திரித்து பேசக்கூடிய பாலகிருஷ்ணனுக்கு பரிசு கொடுக்குறார். ஏனென்றால் அவர் திராவிடர். நம்ம தமிழர்கள் இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம எல்லாம் அம்பலப்படுத்தி இதை வந்து நம்ம தமிழ் நாகரிகம் தமிழர் நாகரிகம் கூடாது, எப்படிதான் நீ திராவிட நாகரிகம் சொல்லலாம் என்று கேட்கக்கூடிய நிலை பெருவாரியான தமிழர்களுக்கு வந்துவிட்டால் இவங்கெல்லாம் அடக்கிக்கிட்டு இருப்பானுங்க. இப்படி மாலை மரியாதையோட திராவிடன்னு சொல்லிக்கிட்டு தெரிய முடியாது. அதை தான் நம்ம சிந்திக்கணும். இவர் செஞ்சது தப்புன்னு போயிட்டு போனால் பத்தாது. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பை செயல் நான் பாட்டேன். அந்த மாதிரி நாம் விழிப்புணர்வு இல்லாமல் ஆமாப்பா நாங்கள் 4 பேர் கத்திக்கிட்டு இருப்போம், ஆமாம் போட்டான் தப்பாக போட்டான் நம்ம இனத்துக்கு எதிராக, அதோட சரி, இது பரவலாயிரணும்.
நீங்கள் வந்து ஒரு திட்டமிட்டு ஒரு இனத்தினுடைய வரலாற்றை அழிக்கிறது எதுக்காக நீ அழிக்கிற? உன் இனத்தை பெருசாக காட்டுதான். உன் இனது திராவிட இனம். திராவிட இனம்னா தமிழன் இல்லாதது. தமிழில் கலந்து எங்கேயோ கிடப்பான். தெலுங்கு, அந்த கன்னடம், அந்த மலையாளி எல்லாம் இல்லை உள்ளது பாது. அந்த மிக்சரில் தமிழன் எங்கேயே கிடப்பான் ஒரு இடத்துல, ஒரு பொட்டுக்கடலை மாதிரி திராவிட மிக்சரில். அது மாதிரி ஆக்கிறதானே நீ பண்ணிகிட்டு இருக்க, அதான் பண்ணிகிட்டு இருக்க. அந்த அம்மா பையங்க தான் ஆணும் பொண்ணும் புரிஞ்சுக்கிட்டு இதை அம்பலப்படுத்தணும். வந்து இதை கச்சை கட்டிட்டு அங்கிட்ட நியாயம் இங்கிட்ட நியாயம்னு பேசிக்கிட்டு உட்காந்துட்டு வீட்டுக்குள்ளே இல்லாமல் வெளியில் பரவலாக்கணும். இது மாதிரி நம் மொழி அழிப்பை திராவிடம் செய்கிறது, மு.க. ஸ்டாலின் செய்கிறார். நம்ம இன அழிப்பு மொழி அழிப்பு செய்வதற்கு தான் பாலகிருஷ்ணன் தான் கொண்டாந்து போடுறாங்க. தொடர்ந்து எல்லா துறையிலும் இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தியே சொல்லணும். 6000 ஆண்டுக்கு முன்னாடி அங்கே எல்லாம் ஒன்றும் எவனும் இன்னும் திராவிடன் இல்லை, திராவிடன் இல்லை, தமிழன் மட்டும்தான். அதானே சான்று கிடைக்குது.
உண்மைதான்.
தெலுங்கு இருந்தானே சான்று கிடைக்குதா? எங்கேயும் அந்த சிவகலையாக இருக்கட்டும், 5500 ஆண்டுக்கு முன்னாடி இரும்பை உருக்குனாங்க.
கொடுமணல் அது
கோழுமனா இவரே திராவிட தளபதி இருக்கார் ஸ்டாலின். திரும்ப திரும்ப தமிழர்கள் அந்த காலத்தில் தமிழர்கள் திராவிடம் சொல்ல வேண்டியானே, சான்று கேட்பான்ல. சிவகலையில் தமிழர்கள், ஆதிச்சநல்லூரில் தமிழர்கள். அப்போ இங்கெல்லாம் இருக்கும்போது அப்புறம் அங்கே இதில் சிந்து சமவெளியில் வந்து திராவிடம் வந்துட்டானே. அவங்க வந்து ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டாங்க. பெண்ணிலேருந்து 5000 6000 ஆண்டுக்கு முன்னாடி இருந்த நாகரிகம் அது சிந்து சமவெளி அப்படிங்கிறது. அதுங்க இருந்தானா இங்கே நமக்கு தான் தமிழங்கிறதுக்கு எல்லா சான்றுகளும் வருது. அதனால் இதையெல்லாம் பேசி தமிழனுக்கு எதிராக திராவிட அயல் இனத்தை திணிக்கிறவங்க அரசியல்லையும் அல்லது ஆய்வுத்துறையிலையும் நாட்டாம செய்யக்கூடாது. சான்றுகளோட பேனா பேசு, எங்களுக்கு இல்லைன்னு நீ சொல்லு, சான்றோட பேசி சொல்லு
நிச்சயமா
அப்படிங்கிற வந்து ஒன்று. இந்த பாலகிருஷ்ணன் எல்லாம் போட்டது தமிழ் அழிப்புக்கு, தமிழர் அடையாள அழிப்புக்காக ஸ்டாலின் போட்டது தான் என்பதை நம்ம பரப்பி கொண்டு போகணும்.
நிச்சயமா. மிக்க நன்றிங்க, மிக்க நன்றிங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.